தியாக தீபம் திலீபன் அவர்களது 38வது நினைவேந்தல் பருத்தித்துறை தியாகி திலீபன் அவர்களது நினைவிடத்தில் வடமராட்சி மக்களால் நினைவேந்தல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் முதல் நிகழ்வாக பொது ஈகை சுடரனை மாவீரர் லெப்டினன்ட் தென்றல் அவர்களது சகோதரரும் ஜனநாயக போராளிகள் கட்சி தலைவருமான சி வேந்தன் அவர்கள் ஏற்றி வைக்க மலர் மாலையினை பருத்தித்துறை நகரசபையின் தவிசாளர் வின்சல் டி போல் டக்ளஸ் போல் அணிவித்ததை தொடர்ந்து பருத்தித்துறை நகரசபை உறுப்பினர் ஜே ஜெயகோபி, காணி உரிமைக்கான மக்கள் இயக்க தலைவர் இ முரளிதரன் ஆகியோர் அணிவித்தனர். தொடர்ந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் அமைப்பு பிரதிநிதி க தவராசா அவர்கள் ஆரம்பித்து வைத்ததை தொடர்ந்து நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவரும் அஞ்சலி செலுத்தினர். இதில் ஆயுர்வேத மருத்துவரும் தமிழ் மக்கள் கூட்டணி வடமராட்சி அமைப்பாளருமான சிவகுமார், காணி உரிமைக்கான இயக்க தலைவர் இ முரளிதரன், ஜனநாயக போராளிகள் கட்சி தலைவர் சி வேந்தன், பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினர்கள் திருமதி சுரேஷ்குமார் உட்பட பலரும் கலந்து கொண்டு தியாகி திலீபன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர்.
2 நாட்கள் ஒரு சொட்டு தண்ணீர் கூட அருந்தாது உன்னத தியாகம் புரிந்த எங்கள் தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலிப்போம். இது அனைவரதும் கடமை. கிட்டத்தட்ட 38 ஆண்டுகள் கடக்கின்ற இந்த நிலையிலே எங்கள் தியாக தீபம் உலகத்திலே வாழக்கூடிய அனைத்து தமிழ் புரிந்த எங்கள் தியாக தீபம் திலீபனுக்கு அனைவரும் இணைந்து இங்கே மலரஞ்ச உலகம் போற்றுகின்ற ஒரு ஒப்பற்ற தியாகத்தை எங்கள் தியாக தீபம் திலீபன் எங்கள் மண்ணிலே புரிந்திருக்கின்றார். நாங்கள் உயர் தெய்வமாக வழிபடக்கூடிய முருகப்பெருமானின் நல்லூரின் ஆலயத்திலே 12 நாட்கள் நீராகாரம் எதுவுமின்றி.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.